வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய மோன்தா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் செயல்படும் கட்டுப்பாட்டு அறையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நள்ளிரவில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் பார்த்தோமெனால் நேற்று நள்ளிரவில் இந்த கட்டுப்பாட்டு மையத்தில் அந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டது. மழை தொடர்பாக உதவி எண், சமூக ஊடகங்களில் வரும் புகார்கள், கோரிக்கைகள் குறித்து பணியில் இருந்தவர்களிடம் கேட்டறிந்தார். அதே போன்று பொதுமக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் செயல்படும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் இந்த ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள மோன்தா புயல்
தீவிர புயலாக வலுப்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் அது ஆந்திர கடலோர பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோன்தா புயல் கரையை தற்பொழுது கடக்க இருக்கக்கூடிய சூழலில் ஆந்திரா, ஒடிசா, தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை அதிகரித்திருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நேற்று காலையில் தொடங்கிய மழை தற்போது வரை லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்து வருகிறது. இதில் அதிகபட்சமாக எண்ணூரில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. கத்திவாக்கத்தில் எட்டு சென்டிமீட்டர், அதே போன்று திருவொற்றியூரில் ஏழு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. மற்ற தென் சென்னையை பொறுத்தவரை ஐந்து முதல் ஆறு சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியின் தலைமை அலுவலகத்தில் அமைந்திருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மழை தொடர்பாக உதவி எண் மற்றும் சமூக ஊடகங்களில் வரும் புகார்கள் மற்றும் கோரிக்கைகள் குறித்தும்
பணியில் இருந்தவர்களிடம் கேட்டறிந்தார் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்று காலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தோமானால் ஏற்கனவே முக்கிய ஆலோசனை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர்களிடமும் வந்து பார்த்தோமானால் தேவையான பணிகளை முடுக்கிவிடுமாறும் அறிவுறுத்தியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.